டேய், ஒரு மாசம் டைம் கொடு. அஞ்சு கோடி இல்லடா, பத்து கோடியோட வரேன். பிரம்மாண்டமா படம் எடுக்கலாம்.
எங்க ஆத்தா சத்தியமா சொன்னான்.
அண்ணா, உங்களுக்கு பயந்தா வீட்டை விட்டு போனாரு. இப்ப மட்டும் நீங்க கூப்பிட்டு வந்துருவாரா?
அப்பனுங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸிடா. பெத்த புள்ள கண்ணுல கண்ணீரை பார்த்தா எந்த அப்பனும் கலங்கிருவான்டா. இப்ப என் நடிப்பை மட்டும் பாரு.
டேய் டேய், எழுந்துரு எழுந்துடுறா, எழுந்து எழுந்து. என்னடா சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு?
அப்பா, ஆசிரமத்தை கேட்டது தப்புதான்ப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. எம்எல்ஏ சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. செலவு பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அந்த நகைக்கடையை மட்டும் எழுதி கொடுப்பா போதும். மற்றபடி சொத்துல நயா பைசா கேட்க மாட்டப்பா.
டேய், எவரெவனோ என் சொத்து மேல ஆசைப்படுறான். நான் பெத்த புள்ள, உனக்கு இல்லாத உரிமையா? ஆசிரமத்தை தவிர அத்தனை சொத்தையும் நாளைக்கே உன் பேருக்கு மாத்திரம்.
அப்பா, ரொம்ப நன்றிப்பா. பார்த்து
சொல்லு.
பெருசை கூட்டு கிளம்பிட்டோம்.
ம்,
நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்க்கா.
ஓகே, ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச உடனே கால் பண்ணு.
நிப்பாட்றா.
தர்ஷனா
என் புள்ள மேல கை வைக்கிறதுக்கு நீ யாருடா?
இல்ல தர்ஷனா, இவன் உன்னை ஏமாத்த பாக்குறான்.
சீ, வாய் மூடுறான். அவன் உன் மாதிரி அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படல, அப்ப சொத்துக்கு தான் ஆசைப்பட்டான்.
எது உன் சொத்துக்கு நான் ஆசைப்பட்டேனா?
ஷண்முகம் எனக்கு எல்லாம் சொல்லிட்டான். காசு பணம் தேவைப்பட்டா மூஞ்சிக்கு நேரா கேட்கலாமே. தாத்தா தாத்தான்னு பேசியே முதுகுல குத்துட்டியேடா.
ஐயோ தர்ஷனா, நான் சண்முகத்தில் வேற என்ன
பேசி வடுப்பாதடா. உன் எதிரில் நிக்கிறதுக்கே உடம்பெல்லாம் கூஸ்.
நான் என்ன சொல்றேன்னு முதல்ல தர்ஷனா இந்த பார், நில்லு தர்ஷனா.
போடா, போ, பேசாத, போடா.
தர்ஷனா, அவன் கடன் சொல்லி ஆசிரமத்தை எழுதி வாங்க போறான் தர்ஷனா. அவனை நம்பி போகாத தர்ஷனா. அவன் குழந்தைங்கள உடனே நடு ரோட்ல நிறுத்த போறான் தர்ஷனா.
ஆசிரமத்தை எழுதி வாங்க போறது உனக்கு எப்படிடா தெரியும்?
தெரியும்டா, தெரியும்.
நீ சொல்றது உண்மைதான், ஏமாத்தி தான் எழுதி வாங்க போறேன்.
ஏய்
ஏ, ஓவரா சீன் போடாத. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதும் கிழவனையும் குழந்தைகளையும் நடு ரோட்ல தான் விட்டு போவேன். வந்து கூட்டு போ.
டேய், நடு ரோட்ல நிக்க போறது உன் அப்பா இல்ல, நீ. அப்பனையும் ஆத்தாலையும் ஏமாத்திரவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுடா. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்காது. பாவனி
ஏய், இடத்த வாங்க போறது யார் தெரியுமா?
யாரா?
மாமா ஏகா கட்சி அக்கா. உன்னால ஒன்னும்.
பார், உன் அக்கா இல்ல, அந்த ஆண்டவனே வந்தாலும் விட்ட மாட்டேன்.
தம்பி ஆனால் ஒரு நிமிஷம், தாத்தாவை பத்தி முழுசா தெரியாம பேசிட்டேன், நீ மன்னிச்சிருப்பா.
அண்ணா பரவாயில்ல,
குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் பேசிருக்க மாட்டேப்பா.
என் மேலேயும் தப்பு இருக்குண்ணா. நான் அப்படி உங்ககிட்ட சொல்லிடக்கூடாது.
அப்புறம் நீங்க எல்லாரும் தாத்தா விஷயமா தான் போறீங்கன்னு தெரியும். If you don't mind இந்த ஆப்ரேஷன்ல என் பிரெயினையும் யூஸ் பண்ணிக்கப்பா ப்ளீஸ். ஆனாலும்
சரிண்ணா, ஆப்ரேஷன் கூட வாங்க. ஆனா உங்க பிரெயினை உங்ககிட்டே வச்சுக்க ப்ளீஸ்ண்ணா. அண்ணா சரிங்கடா, வாங்கடா.
it's okay, I welcome. போலாம் பாய்ஸ்.
கூச்சப்படவே மாட்டேங்கிறீங்களா?
அவமானத்தை பார்த்து அவார்டு வாங்க முடியுமா தம்பி?
ஆமாண்டா, சைதாப்பேட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல தான் பேசுகிறேன். எனக்கு கல்யாணம்ப்பா, வந்துரு.
போலாமா?
அண்ணா, அக்காவோட ஆள் மாசிலாமணி இன்னும் வரலண்ணே. பேசிட்டேண்ணே, பத்து நிமிஷம் வந்துருவாருண்ணே.
அப்பா, நீங்க கார்லயே இருங்க, நான் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
ம்.
அண்ணா, அக்கா வருவாங்களா அண்ணா?
அக்காலாம் வரமாட்டா, அவ பினாமி யாரும் அனுப்பிச்சு வைப்பா.
என்னடா போனை எடுக்க மாட்டேங்கிறான்?
அண்ணா மாசிலாமணி வந்துட்டா போலண்ணா.
டேய், வர்றது பினாமி இல்லடா, சுனாமி.
அவன் எதுக்கு இங்க வரான்?
டேய், டவுட் கேட்குற டைம் அடாது.
அவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்?
திருட்டு கல்யாணம் பண்ண வந்திருக்கான்ப்பா.
அதுக்கு இங்கேயே வரணும்?
ஐயா, ஏரியா விட்டு ஏரியா வந்து பண்றதே திருட்டு கல்யாணம்.
அவன் போனதுக்கு அப்புறமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
சரிப்பா. அவங்கள ஃபாலோ பண்ணுங்கடா.
சரிண்ணா.
சொல்லுங்கண்ணா.
உள்ள என்ன நடக்குன்னு பாரு.
சரிண்ணா. ம். ஏய் வாடா.
சார் ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதான் நம்ம லாயர்.
Hello sir.
Hello sir. உள்ள போலாமா சார்?
ஒரு அஞ்சு நிமிஷம், பசங்க வேலையா போயிருக்காங்க, அவங்க வந்தது உள்ள போயிடலாம்.
ஆ நல்லது.
அப்பா வந்திருக்காரு, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடலாம். டேய்
அண்ணா,
பின்னாடி போய் அவனுங்க என்னடா பண்ணானுங்க?
சுத்தி வந்தாங்கண்ணா.
அதான்டா, சுத்தி வரும்போது என்ன பண்ணானுங்க?
சுத்தி மட்டும் தானே வந்தாங்க.
சுத்தி மட்டும்தான் வந்தானுங்கன்னா அது எப்படி?
அண்ணா
என்னடா அது?
ஸ்வீட் நான் உள்ள கொடுத்தாங்க.
ஏதோ தப்பா தெரியல.
சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தானே இருக்கு.
எனக்கு என்னமோ அவ அல்வா கொடுக்க போற மாதிரியே தோணுதுடா.
பணத்தை எடுத்து முதல்ல உள்ள வைங்க சார். ஒரு எவிடன்ஸும் கொண்டு வரல. இதுல ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்கு சார்.
கல்யாணத்துல இல்லாத ரிஸ்கா? இதை விடவா? ஐயோ மேடம், எடுத்துங்க madam. Madam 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 five thousand madam வச்சு Madam please
சொன்னா கேளுங்க sir. sir, ration card கூட இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது சார்.
மேடம் ப்ளீஸ், அஞ்சாயிரம் ரூபாய் மேடம். ரேஷன் கார்டுலாம் தப்பு தான் மேடம், பட் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி. மேடம்
என்னால என்ன அமௌண்ட் வச்சிருக்கீங்க?
தம்பி கொண்டாங்க. மேடம், இதுல ரவுண்டா பத்து ரூபா இருக்கு. இந்த இந்த நேர்மை தான் உங்களுக்கு ரொம்ப முடிச்சிருங்க.
ஏதோ கெஞ்சுறீங்க, இவ்ளோ கம்மி அமௌண்ட் வாங்குறேன்னு வெளியில யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
வெளியில தானே நாங்க சொல்லவே மாட்டோம். ஆனா போட்டோ மட்டும் பிடிச்சிருவோம்.
சார் என்ன சார் இது கேமரால? சார் கேமரா ஆஃப் பண்ணுங்க சார்.
நாங்க விஜிலன்ஸ்ல இருந்து வந்திருக்கோம். நீங்க லஞ்சம் வாங்குறதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
தெரியாம பண்ணிட்டேன் சார், இனிமே பண்ண மாட்டேன் சார், இனிமே பண்ண மாட்டேன் sir. Sir please sir, please sir.
போங்க போங்கம்மா, என்ன கேளுங்க, போங்க போங்கம்மா.
சார் அந்த ரெஜிஸ்டர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் சார்.
எயிட் புக்ஸ். நாங்களாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போடுறதுக்கு முன்னாடி ஜெயில் யூனிஃபார்ம் போட்டவங்க. பயம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். வா டார்லிங்.
ஏய், சின்ன வயசுலயே ஜெயிலுக்கு போனியா நீ?
லூசு, ஒரு சீன் ஃபினிஷிங்காக பஞ்ச் எடுத்துட்டா நல்லா இருக்கும்னு சொன்னா அதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டு.
தம்பி அனலு, இந்த சீன் இப்படி உல்டாவாகும்னு நினைக்கவே இல்லப்பா.
ம் சொல்லுங்கண்ணா.
ஒரு ஸ்மால் அப்ளிகேஷன். என் ஸ்கிரிப்டுக்கு இந்த சீன் அப்படி ஆப்டா இருக்கணும், யூஸ் பண்ணிக்கட்டுமா ப்ளீஸ்பா?
ஆ
தேங்க்ஸ்பா.
அலர்ட்டா இருங்க அலர்ட்டா இருங்கன்னு சொன்னல, கேட்டீங்களா கேட்டீங்களா கேட்டீங்களா? மூணு நேரம் பிரியாணி தின்றீங்களா?
நம்ம வேற அல்வா ஹல்வான்னு சொல்லி தொலைச்சிட்டோம்.
சாயங்காலம்
குழந்தை கட்டிடுவான் போல இருக்கே.
சுத்தி வரும்போது சுத்தி வரும்போது சுத்தி வரும்போது சுத்தி வராங்களா?
டேய் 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 துரோகி, அடிக்க பயந்து ஓடுறியா?
முதல்ல நீ நில்லடா. இல்ல
டேய் அண்ணா நீங்க இருங்க, நான் போய் பிடிச்சு வந்துடுறேன்.
அவனை சொல்லி நீ தப்பிக்க பாக்குறடா. என்ன நம்புங்கக்கா, நான் எங்க அப்பனை ஏமாத்தி இடத்த எழுதி வாங்கலான்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ் கூட்டிட்டு போனேன். ஆனா அதுக்குள்ள ஒருத்தன் பூந்து சொதப்பிட்டான்க்கா.
சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உனக்கு? பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டா பச்சை பிள்ளைங்க கிட்ட கூட உஷாரா இருக்கணும். நீ சொன்னது அவனா பாரு.
I'ma take you down, down, you're like a better, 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 watch out! You know I become cool, and now see me making that move. Now who that gangsta wanna mess with me? Show me what you got, now who that?
உன் பேர் முருகன் தானே? சினிமாவுக்கு வந்து அனல் முருகனாகி ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஜிம்பாயா போய்கிட்டு இருக்க. சினிமாவில் பெரிய வில்லன் ஆகணுங்கிறது உன் கனவு. ஆ அப்புறம் பக்கத்து ஹாஸ்டல்ல இருக்கிற ஒரு பொண்ணை நீ டாவடிச்சுக்கிட்டு இருக்க, கரெக்டா? டேய், இது என்னோட பிரச்சனை. இன்னொரு வாட்டி இந்த லேண்ட் விஷயத்துல தலையிட்ட எந்த வேலைக்கு வந்தியோ அதை மட்டும் பாரு. போடா. இனிமே இவன் பிரச்சனை பண்ண மாட்டான்.
மேடம், வாப்பா லைன்ல இருக்காரு.
சொல்லுங்க பாப்பா.
மேடம், அந்த லேண்ட் மேட்ரு
ஆசிரம லேண்ட் மட்டும்தான் பாக்கி.
லேட் ஆகுமா? Party waiting madam.
இல்லை பாப்பா, ரெண்டு நாள்ல முடியும்.
Okay madam.
ம். டேய், இவனை நம்ப முடியாது. இவன் லவ் பண்ற பொண்ணை கடத்திட்டு இவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கூட நீயும் போ. அவன் அந்த பொண்ணை தேடிக்கிட்டே இருக்கட்டும். நீ ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிரு.
அந்த சிகரெட் எடுத்து போடு. அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா நீங்களே அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாலும் அவனால இந்த இடத்த கன்ஃபார்ம் கண்டுபிடிக்க முடியாதுண்ணா.
ஏய் ஹலோ, எங்க இருக்க? எந்த ஏரியால இருக்க?
தெரியல.
ஃபோன் டிஸ்ப்ளே பார்த்து சொல்லு.
சைதாப்பேட்டை.
ரூம்ல இருந்து பார்த்தா வெளியில ஏதாவது தெரியுதா?
ஜன்னல்ல இருந்து பார்த்தா ஸ்ட்ரீட் லைட் மட்டும் தெரியுது.
இது போதும், இப்போ வந்துடுறேன். ஹலோ. ஆ ஏய், ஒரு நிமிஷம். பவர் ஆஃப் ஆகுதான்னு பாரு.
ஆஃப் ஆயிடுச்சு.
தர்ஷினி, டென்ஷன் ஆகாத. ஏரியா கண்டுபிடிச்சிட்டேன். எந்த ஸ்ட்ரீட் இப்போ கண்டுபிடிக்கிறேன். லைன்ல இரு.
ஓகே.
ம், ஆஃப் ஆயிடுச்சா?
இல்ல.
இப்போ ஆஃப் ஆயிடுச்சா?
இல்ல.
இப்போ
ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போ எரியுதா?
எரியுது.
ஓகே, இந்த ஸ்ட்ரீட் தான். ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ ஆஃப் ஆயிடுச்சா?
இல்ல.
இப்போ
இல்ல. ஆஃப் ஆயிடுச்சு.
ஏய், ஏதோ சத்தம் கேட்குதுல்ல?
ஏன்னா இப்படி பயப்படுறீங்க? அவன்லாம் இங்கே வர முடியாதுண்ணே.
ஏய், இவனுங்களை யாரும் அனுப்பி என்னன்னு பார்க்க சொல்லு.
என்னண்ணே இப்படி பயந்து சாவறீங்க? ச்சே, நானே போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய், வந்தாலே எழுத்து யாராலும் மாற்ற முடியும்.
பறந்து வர்றா. ஆஹா, ஸ்டைல் பண்ண ஆரம்பிச்சிட்டானே. நம்ம பதுங்கிற வேண்டியதா.
ஏய் காளி,
அண்ணா, என்னண்ணே இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? அசிங்கமா இல்லை?
அசிங்கத்தை பார்த்தா அடியில் தப்பிக்க முடியாதா? நீங்க ஒரு துணி எடுத்து போத்திக்க.
ம், இது நமக்கு தோணாம போச்சே.
பொழைச்சு போ.
வா.
போதும், ரொம்ப நடிக்காத. என்னாச்சுடா உனக்கு?
அப்படி நடிச்சதுனால உன்னை கட்டிப்பிடிக்க ஒரு சான்ஸ் கிடைச்சதுல்ல.
ஏன்டா மூவ் பண்ண?
ம்,
கண்டுபிடிச்சிருவானோ?
யாரு?
அண்ணே கண்டுபிடிக்கலண்ணே.
ம்
என்னாச்சு? ஏய்
ம்.
அவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான்டா. பாவம்னு விட்டு போறான்டா. ரொம்ப நல்லவன்டா அவன்.